அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான சிறுகதையை தான் பார்க்க போறோம். இந்த கதையோட தலைப்பு முன்னோர் மொழி. இந்த கதையோட சுவாரஸ்யமான மைய கருத்தை தெரிஞ்சுக்கணும்னா இந்த கதையில வர கதாபாத்திரங்கள் யார் யாருன்னு முதல்ல பார்த்துடலாம். முதியவர் வாழ்க்கையின் அனுபவங்களையும் சுய சிந்தனைகளையும் கொண்டவர். நாத்திகர் என்றாலும் சத்தியத்தையும் மனித நேயத்தையும் பெரிதும் மதிப்பவர். பவானி முதியவரின் மருமகள், பாரம்பரிய சிந்தனைகள் கொண்டவள். மாமனாரின் செயலை புரிந்து கொள்ள சிரமப்படுவாள். கோபாலன் முதியவரின் மகன், தந்தையின் கொள்கைகளை அறிந்தவன், அமைதியானவன். இதோ கதை ஆரம்பம். பவானிக்கு தன் மாமனார் என்றால் ஒரே வியப்பு. அவர் எதிலும் யாருக்கும் அடங்காதவர். தனக்கென ஒரு பாதை வகுத்து அதிலேயே பயணிப்பவர். இந்த வயதிலும் அவரது சிந்தனைகள் கூர்மையாகவே இருந்தன. ஆனால் பவானிக்கு ஒரு விஷயம் மட்டும் அடுக்கவே இல்லை. அவருடைய அறையில் மாட்டியிருந்த படங்கள் தான் அது. அந்த முதியவரின் அறை மிகவும் எளிமையாகவே இருக்கும். புத்தகங்கள் நிறைந்த அலமாரிகள், ஒரு நாற்காலி, ஒரு சிறிய மேசை. சுவரில் பரமஹம்சர் மற்றும் விவேகானந்தர் ஆகியோரின் படங்களை மாட்டி வைத்திருப்பார். அதுவரை சரி, பவானிக்கு அந்த மகான்கள் மீது பெரிய மரியாதை உண்டு. ஆனால் அந்த இரண்டு மகான்களின் படங்களுக்கு நடுவில் மாமனார் தனது சொந்த படத்தையும் மாட்டி வைத்திருப்பார். அதுவும் அவர் இளமையாக இருக்கும்போது எடுத்த ஒரு புகைப்படம். அதை பார்க்கும் போதெல்லாம் பவானிக்கு உள்ளுக்குள் ஒருவித உறுத்தல். என்ன இது, பரமஹம்சரும் விவேகானந்தரும் எங்கேயோ, இங்க இவர் எங்கேயோ. அவர்கள் ஞானிகள், மகான்கள். அவர்கள் பக்கத்தில் இவருடைய படத்தை மாட்டுவது என்ன அகங்காரம்? இப்படிதான் அவளின் மனது கணக்கு போடும். ஒரு நாள் இரு நாள் அல்ல, பல மாதங்களாக இந்த எண்ணம் அவளை அரித்து கொண்டே இருந்தது. இதை பற்றி தன் கணவனிடம் பல முறை கேட்டு பார்த்தாள். என்னங்க, உங்க அப்பா எப்ப பார்த்தாலும் பரமஹம்சர் விவேகானந்தர்னு பேசுவாரு. அவங்க புகைப்படத்துக்கு மத்தியில இவரோட படத்தை மாட்டி வச்சிருக்காரே, இதெல்லாம் சரியா, நீங்களே சொல்லுங்க என்று கேட்டதும் கோபாலன் சிரித்து கொண்டே, அவருக்கு அது சரிதான்னு படுது, நீ எதுக்கு யோசிக்கிற? அப்படியே அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா அவர்கிட்ட நேரடியாவே கேட்டு தெரிஞ்சுக்கோ. இப்படிதான் அவன் ஒவ்வொரு முறையும் பதிலளிப்பான். கோபாலன் தன் தந்தையை புரிந்து கொண்டவன். அவர் ஏன் அப்படி செய்கிறார் என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் தன் மனைவியின் கேள்விக்கு விளக்கம் கொடுக்க மாட்டான். பவானிக்கோ அது மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. ஒரு நாள் எப்படியோ தைரியத்தை வரவழைத்து தன் மாமனாரின் அறைக்குள் நுழைந்தாள். முதியவர் புத்தகங்களை புரட்டியவாறு இருந்தார். அப்பா, முக்கியமான வேலையா இருக்கீங்களா என்று மெல்லிய குரலில் தயக்கத்தோடவே அழைத்தாள். என்னம்மா பவானி, ஏதாவது வேணுமா என்று அன்போடு கேட்டார் முதியவர். ஒண்ணுமில்லப்பா, சும்மாதான் அப்படியே வந்தேன் என்று தன் பேச்சை ஆரம்பித்தாள். ஆனால் அவளின் பார்வை சுவரில் இருந்த படங்கள் மீதே இருந்தது. முதியவர் அவளின் மனநிலையை புரிந்து கொண்டார். என்னம்மா, ஏதோ சொல்ல வர மாதிரி தெரியுதே, தயங்காம கேளுமா என்று முதியவர் சொன்னதும் பவானி மெதுவாக படங்களை சுட்டி காட்டி, அப்பா, இந்த பரமஹம்சரும் விவேகானந்தரும் பெரிய மகான்கள். அவங்க பக்கத்துல உங்க படத்தையும் மாட்டியிருக்கீங்களே, அதான்ப்பா என்று தயக்கத்தோடு தன் பேச்சை அத்தோடு முடித்தாள். முதியவர் புன்னகைத்தார். அவர் புன்னகையில் எந்த கர்வமும் இல்லை, மாறாக ஒருவித தெளிவும் அன்பும் இருந்தது. அம்மா பவானி, நீ என்ன நினைக்கிறன்னு எனக்கு தெரியும். இவங்க எங்கேயோ நான் எங்கேயோ என்று நீ யோசிக்கிறாய் இல்லையா? பவானி ஆமாப்பா என்று தலையசைத்தாள். சரிம்மா, பரமஹம்சர் என்ன செஞ்சாரு? அவர் இந்த உலகத்தின் உண்மையை, இறைவனின் இருப்பை, சத்தியத்தை தேடினார். மக்களின் பசியை போக்கி அறியாமையை போக்கினார். அவர் கண்ட உண்மைகளை தனது வாழ்க்கையின் மூலம் உணர்த்தினார். சரி, அப்படியே விவேகானந்தரை பாரு. தன் குருநானக் கண்ட உண்மைகளை அவர் இந்த உலகத்திற்கு பரப்பினார். மனிதன் என்பவன் யார்? அவனுக்குள் இருக்கும் சக்தி என்ன? அவன் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இந்த உலகத்திற்கே எடுத்துரைத்தார். அவர் உண்மையின் தூதுவர், அப்படித்தானே? ஆனால் நான் அவர்களைப் போல் அப்படி என்ன செய்துவிட்டேன் என்றுதானே யோசிக்கிறாய்? முதியவரின் பேச்சை பவானி கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தாள். அம்மா பவானி, நான் என்ன செஞ்சேன்னு உனக்கு தெரியுமா என்று முதியவர் தன் பேச்சை தொடர்ந்தார். அவர்கள் கண்ட உண்மையை நான் என் வாழ்க்கையில் கண்டேன். அவர்கள் இறைவனை நம்பி இறைவனின் மூலமாக சில உண்மைகளை அடைந்தவர்கள். நான் இறைவனை நம்பாதவன், ஆனால் மனித நேயத்தை நம்பினேன். அன்பு, நேர்மை, தர்மம் இவைதான் உண்மையான கடவுள் என்று என் வாழ்க்கையை நானே வாழ்ந்து காட்டினேன். முதியவரின் குரலில் ஒருவித கம்பீரம் இருந்தது. மேலும் தன் பேச்சை தொடர்ந்தார். நான் என் வாழ்க்கை முழுவதும் ஒரு நாத்திகனாக வாழ்ந்தேன். ஆனால் ஒருபோதும் பொய் சொல்லவில்லை, ஒருபோதும் அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்யவில்லை, ஒருபோதும் தர்மத்தையும் மீறியதில்லை. நான் கண்ட உண்மை இதுதான். மனிதனுக்கு மனிதன் நேர்மையாக இருப்பது, அன்பு காட்டுவது, துணையாக நிற்பது, இதுவே உண்மையான ஆன்மீகம். இந்த உண்மைகளை தான் நான் என் வாழ்க்கையில் கண்டறிந்தேன். அதை என் வாழ்க்கையாகவே வாழ்ந்தேன். என் வாழ்க்கையே ஒரு திறந்த புத்தகம். இதுதான் என்னுடைய உண்மை, நான் கண்ட உண்மை. அவர்கள் தங்கள் அனுபவங்களை வார்த்தைகளில் வடித்து சொன்னார்கள். ஆனால் நான் என் அனுபவத்தை, என் வாழ்க்கையையே ஒரு பாடமாக வாழ்ந்து காட்டினேன். அதனால்தான் அவர்களுக்கு மத்தியில் என் படத்தை வைத்திருக்கிறேன். இதில் என்ன தவறு இருக்கிறது பவானி? அவர்கள் உணர்ந்தார்கள், நான் உணர்ந்ததை வாழ்ந்தேன். அவ்வளவுதான் வேறுபாடு என்று தன் உரையை முடித்து புன்னகைத்தார் முதியவர். அவருடைய கூர்மையான ஆழமான விளக்கம் பவானியை திகைக்க வைத்தது. அவருடைய வார்த்தையில் ஒருவித தர்மமும் சத்தியமும் இருந்தது. அவர் என்னதான் நாத்திகராக இருந்தாலும் அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவர் கொண்டிருந்த ஒழுக்கம், அவர் கடைபிடித்த நேர்மை, இதெல்லாம் பல மகான்களுக்கும் மேலானதல்லவா என்றெல்லாம் அவள் மனம் கேள்வி கேட்க ஆரம்பித்தது. அவள் எதிர்பார்த்தது ஒரு பணிவான விளக்கமோ அல்லது ஒரு ஒப்புதலோ அல்ல. ஆனால் அந்த முதியவர் தனது கொள்கைகளில் எவ்வளவு உறுதியாகவும் தான் வாழும் வாழ்க்கையில் எவ்வளவு நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருக்கிறார். இப்படிதான் அவள் மனதிற்குள் இருந்த கேள்விகளுக்கு அவள் விடையளித்துக் கொண்டாள். அந்த முதியவர் கூறிய உண்மைகள் பவானிக்கு சுட்டது. ஆனால் அது அவளின் அறியாமையை நீக்கிய ஒரு பொன்னொழியாகவும் மாறியது.
இந்த கதையில் வந்த முதியவரின் உண்மை சமூகத்தின் பொதுவான நம்பிக்கைகளுக்கு எதிராக இருந்தது. ஆனால் அந்த உண்மை எந்த விதத்திலும் தவறானதோ தீங்கானதோ அல்ல. மாறாக அது ஆழ்ந்த சிந்தனைகளையும் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய நேர்மையையும் பிரதிபலித்தது. சில சமயம் நாம் புரிந்து கொள்ள தயங்கும் அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாத உண்மைகள் நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்தலாம். ஆசிரியர் அந்த முதியவரின் கதாபாத்திரம் மூலம் தனது நம்பிக்கைகளில் உறுதியுடன் வாழும் ஒரு மனிதனின் நேர்மையையும் சமூகத்தின் போலித்தனத்தையும் கேள்விக்குள்ளாக்குகிறார். உண்மை எப்போதும் இனிமையாக இருக்காது. சில சமயம் அது வெளிவரும்போது வலியை தரும். ஆனால் அதுவே இறுதியில் வெல்லும் என்பதை தான் இந்த கதை ஆழமாக பேசுகிறது. இந்த கதையின் தலைப்பும் அதை தான் உணர்த்துகிறது. இந்த கதையில நாம மூன்று கதாபாத்திரங்களை பார்த்தோம். அந்த முதியவரின் கதாபாத்திரம் வாழ்க்கைய வேறொரு கோணத்துல பார்க்க வச்சுது. அடுத்ததா தந்தைய புரிந்து கொண்ட மகன் கோபாலன், இவர்களுக்கு மத்தியில மருமகள் பவானி. இந்த கதாபாத்திரம் யதார்த்தத்தை பிரதிபலிக்குது. யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்லயும் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தா நாம என்ன செஞ்சிருப்போம்? பவானியோட இடத்துல இருந்திருந்தா நாமளும் அதே மாதிரியான கேள்விகளை தான் கேட்டிருப்போம். நம்ம எல்லாருமே ஒரே மாதிரியான சிந்தனைகள் கொண்டவர்களா இருக்க முடியாது. குறிப்பா ஒவ்வொரு தலைமுறைகளுக்கும் ஒவ்வொரு மாதிரியான நம்பிக்கைகள் இருக்கும். அதெல்லாம் சந்திக்கும் போது இந்த மாதிரியான புரிதல் சிரமங்கள் எல்லாமே இயல்புதான். அந்த சிரமம் தான் பவானிங்கிற இந்த கதாபாத்திரத்தை இன்னுமே கொஞ்சம் சுவாரஸ்யமாக்கியிருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா அவளுக்குள்ள எழுந்த கேள்விகளும் போராட்டங்களும் தான் அவளை ஒரு வலுவான கதாபாத்திரமாவே மாத்திருக்கு. அவளோட இந்த பயணம் தான் இந்த கதைக்கு கூடுதலான சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இந்த கதையை பத்தின கருத்துகளோ இல்ல உங்களுக்கு பிடித்த கதாபாத்திரம் யாரு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இந்த சிறுகதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த கதைக்கு ஒரு தம்ஸ் அப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான நல்ல கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.